சொல்லுங்க.
உங்களோட நிலைப்பாடு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுமான்னு கேட்டேன்.
அது ஒன்று கேட்டீங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஏன் நிலைப்பாடு ஏதாவது ஆரம்ப காலத்திலிருந்து இதை மாற்றம் இருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்றேன். உண்மை, நான் இன்றைக்கு பேசின அளவுல சராகத்தா பேசல, தெளிவா இந்த மசாலாவை நான் என்ன செய்யல, நான் பேசல. ஏன் நாங்கள் பேசாமல் இருந்தோம்னா இப்படி தானே. இப்போ நாங்களும் ஒரு பதினஞ்சு ஒரு பதினாறு வருஷத்துக்கு மேலே தவா காலத்தில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறோம். ஏன் நாங்கள் பேசலை அப்படின்னு சொன்னால் இது ஏன் தவிர்க்கப்பட்டு வருதுன்ற காரணம் எங்களுக்கு தெரியும். எப்படி இது ஏன் இந்த சாப்பாடு தவிர்க்கப்பட்டு வருதுன்ற உண்மையான நியாயமான காரணம் எங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் பேசலை. அதை பற்றி கேட்டாலும் மௌனமான ஒரு அம்சத்துல தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஏண்டா இது நடக்காம இருக்கிற நல்லது அப்படின்னு போயிட்டு இருக்கோம். என்றைக்கு எங்களோட காதுகளுக்கு சில செய்திகள் நிறைய வர ஆரம்பிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா இது சம்பந்தமாக நான் எங்களுக்கு தெரிஞ்ச உலமாக்களோட நான் டிஸ்கஸ் பண்றேன். சரியா? இது சுய விளக்கம் தான், கேட்டதுக்காக நான் சொல்றேன். டிஸ்கஸ் பண்ணக்குள்ள இது ஹராம் என்று சொல்ற லெவலுக்கு போயிருக்கிறாங்க. சிலர் பன்றி இறைச்சி சாப்பிட்றதுக்கு சமம் பண்றாங்க, சிலர் வந்து என்ன செய்றாங்க, அதாவது சாராயம் கொடுக்கறதுக்கு சமம் பண்றாங்க. இப்படியான பேச்சு பேசி சில குடும்பங்கள பிளவுகள் பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாம் வருது. ஏன் நீங்க இந்த அசல் ஹலால பேசக்கூடாது, இப்படி ஒரு ஒரு என்னது ஒரு பெரிய ஒரு நிலைமைக்கு இது மாறிக்கிறே என்ற கேள்விகள் நிறைய என்ன செஞ்சது வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிக்கிற ஆனால் என்ற பழைய ஆரம்ப ஸ்பீச்சுகள் எல்லாம் நாங்கள் வளர்க்கப்பட்ட முறை இதுதான். அப்போ நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கோம். சில கேள்விகள் அது வந்த நேரங்கள் எல்லாம் மூடலாக இதை புரிஞ்சுக்கிறாங்க சில மக்கள். இவர் வந்து இதை கூடுமென்று தான் என்ன செய்யறாரு சொல்ல வாராரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நான் சராகத்தா பேசவே இல்லை, காரணம் இதுதான். ஆனால் இந்த பக்கத்தால இந்த ஒரு என்ன பேச்சுக்கள் அதிகரிச்ச உடனே எப்படி ஒரு அதாவது ஹலால் வாஜிபன் இடத்துக்கு போகுமோ அல்லது ஒரு ஹலால் ஹராமன் இடத்துக்கு போகுமோ, ரெண்டு டைமே பேசணும். இந்த ஹலால் வாஜிபன் இடத்துக்கு போன டைம்ல பேசுற மாதிரி ஹலால் ஹராமன் டைமுக்கு போன டைம்ல பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நான் ஆளாகித்தான் இதை நான் பேசினேன். பல முறை இதை பேசுறதா இல்லையாண்டு இங்கே மட்டுமல்ல பல இடங்கள்ல யோசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது எனக்கு இந்த மட்டுமல்ல பல இடங்கள்ல இப்படி பேசுறது இந்த மாதிரி அக்கரபத்துக்கு போன டைம்ல கூட இந்த மாதிரியான ஒரு வலியுறுத்தல் மிக பலமான பேர்ல இது போய்கிட்டு இருக்குது. இதனால சில அனுமதிக்கப்பட்ட மக்களுக்குள்ளே சில பிரச்சனைக்கிறதுனால தான் நான் இவ்வளவு நாளமா பேசலே தவிர தலை ஊனலை. தலை ஊன் மீன்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மாட்டோம் ஒரு நாளைக்கு மாட்டோம் அப்படின்றதல்ல.
கூடாதுன்னு பேச
நம்ம சராகத்தை சொல்ல வேண்டிய கட்டத்தில் ரெண்டு பக்கத்தை என்ன செஞ்சுக்கிறோம், சராகத்தை சொல்லிக்கிறோம்.
கூடாதுன்னு பேசிட்டியா?
எது அதான் நான் பேசுற ஸ்பீச்சுகள் கேளுங்க.
வீட்டு சாப்பாடு.
விருந்து விருந்தோம்பல்கள் சம்பந்தமா பேசுற டைம்ல வந்து நாங்க வந்து அதாவது இந்த எலபடகமேல நினைக்கிறேன் இஸ்லாத்துடைய பார்வையில் விருந்துகள் என்ற தலைப்புல நான் வந்து இந்த தலைப்பை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இந்த விருந்துகள் சம்பந்தமாக நம்ம பேசுறோம். பேசுற சந்தர்ப்பத்துல ஒரு ஹதீத அடிப்படையாக வச்சு இந்த இரண்டாவது முறை சாப்பாடு கொடுக்கக்கூடாது இரண்டாவது முறை சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு ஒரு இது பேசணும். அதுதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்து இந்த சப்ஜெக்டுக்கு இதுவரைக்கும் தௌஹீத் சமுதாயம் இருந்த அந்த தவிர்த்து வந்த அந்த முறைக்கு ஒரு வலுவான ஒரு பலமான ஒரு தேடுறேன். விளங்கிட்டா? தேடுற டைம்ல பேசின ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷர்ரு தஆமி தஆமுல் வலீமா யுதஆ இலைஹி அல்-அக்னியா வ யத்ரகு அன்ஹுல் ஃபுகரா ஃபமன் லம் யுஜிபி தஅவத ஃபகத் அஸல்லாஹ வ ரசூலா. ஒரு ஹதீஸ் வருது, அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த சாப்பாடுகள்ல மோசமானது வலிமா சாப்பாடு. பணக்காரர்கள் அழைக்கப்படுகிறார்கள், ஏழைகள் விடப்படுகிறார்கள். யார் அந்த அழைப்புக்கு பதில் சொல்லவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டார்கள் அப்படி என்ற ஒரு செய்தி என்ன செய்தி வருது. இந்த செய்தியை நான் ஒரு புரிதல்ல புரியுது. எப்படி புரிஞ்சு சொல்றேன்னா, ரசூலுல்லாஹ் சாப்பாடுகள்லயே மோசமான சாப்பாடு வலிமா சாப்பாடுன்றாங்க. அப்படி என்ன நான் என்ன சொல்றேன்னா, பணக்காரர்கள் அழைக்கப்படுகிற ஏழைகள் விடப்படுகிறான்றதை விடுங்க, சாப்பாடுகளே மோசமானது என்ன சாப்பாடு? வலிமா சாப்பாடுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி இருந்தா ரசூலுல்லாஹ் ஏன் இதை அனுமதிச்சாங்க? மோசமான சாப்பாடு ரசூலுல்லாஹ் ஏன் அனுமதிச்சாங்க அப்படின்னு சொல்லி, அலானும் நிக்கா, திருமணத்தை அறிவிப்பதற்காக ரசூலுல்லாஹ் இதை அனுமதிச்சுக்கிறாங்க. ஏன்னா திருமணம் போய் அப்பதான் சேரும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விரும்பலை, இந்த சாப்பாட்டை திருமணம் போய் சேரணும் என்பதற்கு தான் என்ன செஞ்சாங்க, இதை அறிவித்தார்கள். ஒரு சுய வழக்கம் வந்து நான் விளங்குறேன். விளங்கி எனவே வீணான சாப்பாடு என்ற ஒரு சாப்பாடை ஒரு நோக்கத்துக்காக அனுமதிச்சிருந்தா ரெண்டாம் முறை என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. ரெண்டாவது முறை கொடுக்க கூடாதுன்னு ஒரு விளக்கத்தை விளங்கி அதை நாங்கள் பேசுறோம். ஆனால் இப்படி பேசினாலும் அதை பேசி முடிஞ்ச பின்னால சில முக்கியமான உலமாக்கள் அணுகுறாங்க. அணுகி, இப்படி இந்த ஹதீஸுக்கு இப்படி நீங்க சொன்ன இந்த விளக்கம் எங்களுக்கு தெரிஞ்ச அரபுல எப்படி இஸ்லாமிய அறிஞர்கள்ல யாருமே இப்படி என்ன செய்யல, விளங்கல. பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடப்பட்டா மட்டும்தான் என்ன அது மோசமான சாப்பாடே தவிர, பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடப்படாத ஒரு சாப்பாடை நீங்க எப்படி மோசமான சாப்பாடு அனுப்புவீங்க? அப்ப நான் வாதிக்கிறேன், ஷர்ரு தாம்னு வருது, மோசமான சாப்பாடு வலிமா சாப்பாடுன்னு வருது, இந்த நிபந்தனையோட வரலையே. இயல்பா சொல்றாங்க சொல்றாங்க, பணக்காரர்கள் அழைக்கப்படும் ஏழைகள் விடப்படுவ வலிமான இயல்பே அதுதான் அப்படி என்று சொல்றேன். அதுக்கு விளக்கம் சொன்னேன். என்ன விளக்கம் சொன்னேன்னு சொன்னால், எல்லாத்தையும் என்ன இருக்கு, ஏழைகளை கூப்பிடுறதை விட கூப்பிடாட்டி அவன் கோயிச்சுக்கொள்வானே என்ற சிந்தனை கூட இருக்கும் வலிமான. இதையும் காரணமா சொன்னேன், சொல்லி விளங்கப்படுத்தினேன். நான் விளங்கப்படுத்தின முடிஞ்சால இந்த இந்த இஸ்திம்பா நான் எடுத்த அந்த, ஏன்னா இந்த செய்தி மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. உலக ரீதியான ஒன்றை ஹராம் என்று சொன்னா தானே ஹராம், கூடாது. உலக ரீதியான ஒன்றை ரசூலுல்லாஹ் தடுத்திருந்தால் ஹராம். தடுக்கிறதுக்குரிய ஒரு செய்தியா எனக்கு இருந்த இது மட்டும்தான், நான் நினைச்ச விளக்கம் இது மட்டும்தான். அதனால் சொன்னேன். நான் சொன்ன பின்னால இது சம்பந்தமாக என்னால தேடி பார்த்த அளவுல யாருமே இந்த ஹதீஸை இப்படி விளங்கல, இந்த அமைப்புல யாருமே விளங்கல. அப்ப விளங்குறதுல இத்தனைக்கு நம்ம வந்து ஒரு விளக்கத்தை சொல்றேன்ற கூட அது ஒரு அமானிதம்.
இந்த விளக்கம் எனக்கு ஒரு தவறாக என்ன செஞ்சது, மனசுல பட்டுக்கண்டே இருந்துச்சு. அப்ப நான் சில முக்கியமான எங்களை இலங்கையில் உள்ள சில சில உலமாக்களோட ஒரு முனாகஷா போட்டு விவாதம் மாதிரி செஞ்சு தனிப்பட்ட ரீதியாக எதிர்த்தரப்பு இருந்தெல்லாம் பார்த்து நின்ற பிறகு இந்த ஹதீஸுக்கு நம்ம இந்த விளக்கம் சொல்றோம், இந்த ஹதீஸுக்கு இந்த விளக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா உலக ரீதியான ஒரு சப்ஜெக்ட் உண்டை கூடாதுன்னு சொல்ற இடத்துக்கு எனக்கு என்ன போறதுக்காக நம்ம படிச்ச உசூல் நம்ம படிச்ச ஃபிக்ஹ் எனக்கு இது இருக்கு. இதுதான் நடந்ததே தவிர தலை இப்ப நான் சொன்னதுதான் நிலைப்பாடு.
மாற்று இன்றைக்கு தான் பாக்குறீங்களா?
இன் எது பிரதர் இது பாருங்க, நான் என்றைக்கு பார்த்தேன் எப்போ பார்த்தேன் அதில் என்னோட சம்பந்தப்பட்ட விஷயம்.
இன்றைக்கு தானே அப்படியே நான் கேட்கிறேன்.
நான் உங்களுக்கு என்ன ரெண்டு நிலைப்பாடை சொல்லிக்கிறேன், நல்லா கேளுங்க.
நீங்க
நான் ரெண்டு நிலைப்பாடை சொல்லிக்கிறேன். நான் இப்படி ஒரு நிலைப்பாடை ஒரு ஸ்பீச்சில் பேசினேன், காரணம் பின்னணி சொல்லிட்டேன். இன்றைக்கு நான் பேசின ஸ்பீச்சை நீங்க என்ன செஞ்சீங்க, கேட்டீங்க. நான் அது என்றைக்கு பார்த்தேன், எத்தனை உலமாக்கள் டிஸ்கஸ் பண்ணேன், ஏன் டிஸ்கஸ் பண்ணேன், அது சப்ஜெக்ட். நீங்க இதை பார்க்கணும்.
இல்ல இல்ல அதான் அது அது உங்களோட உரிமை மௌலவி, அதை தடை செய்யறதுக்கு இல்ல.
இதுதான் ஹை அல்லாஹ் பாரிக்.
நீ கேட்ட கேள்விகள்ல நீங்க பதில் சொல்றீங்க.
நான் சொல்றேன் என்ன பிரதர், என்ன தெரியுமா, மிகவும் நல்ல மொழி. நம்ம ஒரு டைம் நீங்க அது உடன்பாடா இல்லையான்னு சொல்லுங்க. ஒரு நாள் ஒதுக்கி பேசுவோம். வேண்டாம் சில அவரும் ஒரு இதோட ஒட்டி ஒரு கேள்வி, இதோட ஒட்டி ஒரு கேள்வி, நீங்க மிச்ச நேரம் தருவாங்க. சொல்லுங்க சார்.
திரும்ப நீங்க உங்க ஒரு வாங்க முதல்ல வந்தா பின்ன நாங்க ஒரு உடன் ஒப்பந்தம் ஒன்று செஞ்சுக்கிறோம், அதுல பேசுவோம்.
ஹை அது இல்லை கேளுங்க, விவாதம் ஒப்பந்தத்துக்கே நான் எப்போ வருவேன்டா நீங்க மட்டும் வருவீங்கடா தான் சரியா?
பேசிட்டு தான் விவாதத்துல போவோம்.
அதுக்கு பிறகு மற்ற உள்ள மக்களை மற்றவங்க அரேஞ்ச் பண்ணட்டும், மற்ற சகோதரர்கள் கட்டாயம் அரேஞ்ச் பண்ணுங்க. ஆனா உங்களோட விவாதம் முதல்ல உங்களோட மட்டும், அதுக்கு பின்னால மற்ற உலமாக்களோட உள்ள விவாதத்தை நீங்களே அரேஞ்ச் பண்ணாலும் மற்றவங்க அரேஞ்ச் பண்ணாலும் தயாராக.
இல்ல எனக்கு ஒரு முடிவு கடைசா ஒன்று தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா விவாதம் வந்தாலும் பேச வேண்டியிருக்குது. உங்களோட ஏற்கனவே இருந்த நிலைப்பாடு இருக்குதானே, நீங்க இதுவரைக்கும் இல்ல நான் கேட்கிறேன், அதை இதுக்கு முத இன்றைய நாளைக்கு முத உங்களோட ஏற்கனவே கூடும் என்று சொல்லி இருக்கு, இந்த கூடாதுன்னு சொல்லி இருக்கிறீங்க, ஒன்றுக்கு மேல கூடாதுன்னு சொல்லி இருக்கு.
ஓ நீங்க அதை தாராளமா அதுல போட்டு பேசலாம்.
நாங்க என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறோமோ அதே நிலைப்பாட்டை நீங்க இருந்திருக்கீங்க, நீங்க இருந்திருக்கிறீங்க.
நீங்க அந்த நிலைப்பாட்டுல இல்ல, நீங்க இல்ல அந்த நிலைப்பாட்டுல, நான் இருந்த நிலைப்பாட்டுல நீங்க இல்ல.
வீடியோ காட்டுவோம், வீடியோ காட்டுறோம். நீங்க என்ன சொல்லி இருக்கிறீங்க? ஒன்றுக்கு தவிர கூடாது இந்த வார்த்தையை பாவிச்சிருக்கிறீங்க.
நான் சொல்றதுக்கு என்ன இசாக் மௌலவி, நான் இருந்த நிலைப்பாட்டுல நீங்க இல்ல.
கொஞ்சம் இருங்க, எல்லாம் நான் இல்ல ஒன்று ஒன்று சொல்றேன், இல்ல ஒன்று சொல்றேனே, நீங்க கூடாதுன்ற வார்த்தையை பாவிச்சிருக்கிறீங்க.
அப்ப
படோராபாரம் சென்ற வார்த்தையை பாவிச்சு கொள்ளுங்க.
என்ன
படோபாரமா அந்த தமிழ் வார்த்தை இல்ல, பெருமைன்னு சொல்றது பெருமை, படோடாபம்ன்ற வார்த்தையை பாவிச்சிருக்கிறீங்க.
சரி சொல்லுங்க, படோடா
பெருமை மேலதிகமா கொடுக்கிற பெருமை முற்றாக தவிர்ந்து கொள்ளணும். நாங்க நான்
ஹராம்னு சொல்லிக்கிறேனா, லாய ஜூஸ் ரெண்டும் சொல்லல.
கூடாதுன்னா என்ன மொழி?
இப்ப நீங்க தான் பேசுறீங்க.
கூடாதுன்னு அரபுல என்ன?
ஹராம்னு சொல்லல, லாய ஜூஸ்னு சொல்லல.
கூடாதுன்னு அரபுல என்ன?
இப்ப விளங்கிட்டு தானே நீங்களே உங்களோட பார்வையில கேளு இசாக் மௌலவி, இது பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க கொஞ்சம், நான் வாரேன், நான் உங்களோட பதில் சொல்றேன்.
கூடாதுன்னு அரபுல என்ன? கூடாதுன்னா என்ன அரபு?
நீங்க நான் அந்த சாப்பாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொடுக்கலாம்னு சொல்றேன் தானே, உடன்படுறீங்களா நீங்க?
நீங்க வந்து அதுக்கு வருவோம் இன்ஷா அல்லாஹ். நான் உடன்பட மாட்டேன்.
அதான் நீங்க சொன்னாதான் உடன்பாடு இல்லைன்னு சொன்னேன். நான் அன்றைக்கு சொன்னதுலேயும் ஒரு உடன்பாடு இல்லை. நான் என்ன சொ அந்த ஸ்பீச்லேயே சொல்லுவேன், ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொடுத்தா ஓகேன்னு விளங்கிட்டா? ஒரு சாப்பாடு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொடுத்தா ஓகேன்னு.
அதை நாங்க
அதுல இருந்தா சில மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொடுத்தா ஓகேனா தனிச்சு கொடுத்தா என்ன பிரச்சனை? ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொடுத்தா ஓகேனா தனிச்சு கொடுத்தா என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கொண்டாங்க. விளங்கிட்டா? அதுல சில கேள்வி கேட்டாங்க.
மௌலவி,
ஓகே சாமல கேளுங்க.
உங்களோட உங்களோட அந்த உடன்படிக்கை செய்து ஒப்பந்தம் செஞ்சு கொள்றது தயார், சரியா?
முதல் நிபந்தனை நீங்களும் நானும், வேற யாரும் வரணும், உங்களோட வாத்துக்கு போறோம்,
கேளுங்க, நான் மட்டும்தானே, அதாவது வேற யாருமே வரக்கூடாது. அது பிரச்சனை இல்லை.
நான் மட்டும்தான் வருவேன்.
கேளுங்க, ஒப்பந்தம் செய்யறதுக்கு முதல்ல கடைசியா உங்கள்ட்ட ஒரு நிபந்தனை கேட்டுக்கொள்றேன்.
இன்ஷா அல்லாஹ்.
என்னன்னா, இப்ப நீங்க இருந்த நிலைப்பாட்டை நான் தெளிவா கேட்கறது, இருந்த நிலைப்பாட்டை இன்னைக்கு மாத்துறீங்களா, இதுக்கு முதல் மாத்திக்கொண்டீங்களா?
சொல்லுங்க. முர்ஷித் அப்பாஸ் உங்களுக்கு நல்ல பழக்கமாக தான் கேளுங்க, நான் எப்போ மாத்திட்டேன். ஹை, நான் ஷாஹிதை சொல்லணுமே உங்களுக்கு.
நீங்களே சொல்லணும். என்ன நீங்க வேற யாராவது நீங்க
நான் தான் உங்களுக்கு சொல்றேன், நான் இந்த ஸ்பீச் ஆறு வருஷத்துக்கு முந்தி பேசின ஸ்பீச். எத்தனை வருஷத்துக்கு முந்தி? ஆறு ஏழு வருஷத்துக்கு முந்தி பேசின ஒரு ஸ்பீச். சரியா? அந்த ஸ்பீச்சில் நான் இந்த நிலைப்பாடை பேசினேன் தான், இல்லை நான் சொல்லலே, பேசினேன் தான். ஆனால் அந்த நிலைப்பாடு சம்பந்தமாக எனக்கு உள்ளத்துல பெரிய தடுமாட்டம் இருந்துச்சு. இப்படி நம்ம இந்த ஹதீஸுக்கு ஒரு விளக்கம் சொல்றோமே, இது வந்து நம்ம சொன்ன விளக்கம் சரிதானா, நம்ம இது அமானிதம் பேண்டுறோமா அப்படின்ற ஒரு இது வந்து தான் நான் ஒரு மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே வந்தேன். இந்த அந்த காலப்பகுதிக்குள்ள நான் அடைஞ்ச டிஸ்கஷனுடைய ரிசல்ட் தான் இன்றைக்கு நான் இங்கே முன் வச்சது.
அதாவது இன்னைக்கு மாத்துறீங்க
இன்றைக்கு மாத்தல்ல, இன்றைக்கு முன் வச்சேன்.
தெளிவா சொல்லுங்க.
இன்றைக்கு நான் முன் வச்சேன்.
அதாவது இருந்த நிலைப்பாட்டை இருந்த நிலைப்பாட்டை மாத்தி இன்னைக்கு புதிய நிலைப்பாட்டை முன் வச்சிருக்கிறீங்க, அறிவிச்சிருக்கிறீங்க.
மாத்துறது என்றது புதிய நிலைப்பாட்டை அறிவிச்சுக்கிறேன் நான் அப்படி.
ஓகே தானே?
ஓகே சார்.
சரி, அதாவது
ஆனால் பழைய நிலைப்பாட்டிலே நீங்க இல்லை.
அது என்ன விஷயமே, அது என்ன விஷயம்?
ஆ சரி, என்ற விஷயத்தை தான் நீங்க கேட்டுட்டீங்க எவ்வளோ நேரம்.
ஓ, நீங்க தானே பதில் சொல்ல வந்திருக்கீங்க முதல்ல.